அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய பிரச்சனையில் ஒரு சாமானியனா பொதுமக்களில் ஒருத்தனா என்னோட கருத்து என்னென்னா, இந்த சாராயத்தை காய்ச்சவர் விற்றவர் எங்கள் எல்லாருக்கும் ஜாமீனே வழங்கக்கூடாது. அவங்கள கைது பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க, ஜாமீன் வழங்கக்கூடாது. ஒரு கடுமையான தண்டனை, காலத்துக்கு ஜெயிலில் இருக்க மாதிரி ஒரு தண்டனை வழங்கிடணும் நீதித்துறை. ஒரு காவல்துறை வந்து இவங்களுக்கு உடனடியாக இருந்ததையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. அதாவது சஸ்பெண்ட்லாம் பத்தாது, அவங்களாம் வேலையை விட்டு தூக்கணும், டிஸ்மிஸ் பண்ணணும். அப்போ தான் இன்னொரு இடத்துக்கு போய் அதிகாரத்தை பயன்படுத்தி மறுபடியும் அந்த தவறு அவங்க செய்ய மாட்டாங்க. வேங்கைவயல் பிரச்சனையும் இப்படி காவல்துறை உடந்தையாக இருக்கும்போது நமக்கு சந்தேகம் வருமா வராதா? அதனால் அரசாங்கமும் நீதித்துறையும் இது செய்யணும். அப்புறம் நஷ்டஈடு வழங்கியிருக்காங்க. சரி, இந்த சாராயத்தை குடித்து பாதிக்கப்பட்டவன் அதிகமாக உழைக்கும் மக்களாக தான் இருப்பான், குடும்பத்தை பார்க்கணும், நஷ்டஈடு கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயமும் அரசாங்கம் செஞ்சிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் அதை த தடுக்க வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.